Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ், இஃப்தார் ஸ்நாக்ஸ்னு கூட சொல்லலாங்க. ஸோ இப்போ குட்டீஸ்க்கு எல்லாமே ஹாலிடே டைம் இல்லையா? ஸோ அவங்க கண்டிப்பாக வந்து ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அந்த டைமிங்கில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மைதா மாவு ஆட் பண்ண விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு மிக்ஸ் பண்ணும் போதே நீங்கள் ரெண்டு ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டேன். மறந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு தான் நான் ஆயில் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் மாவு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, இந்த டைமிங்லேயே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பூரிக்கு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. மாவு பிசையும் போது கொஞ்சம் நல்லா ப்ரெஷ் பண்ணி பிசைஞ்சிங்கன்னா நமக்கு நல்லாவே அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வச்சிடுங்க வித்தவுட் டிஸ்டர்பன்ஸில். நல்லா நமக்கு அது வந்து ஃப்ளஃபியாக ஆகும். ஸோ அதனால் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நான் மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா நம்ம மசிச்சிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் மசிச்சுக்கோங்க. இந்த மசித்த உருளைக்கிழங்குல நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். கார்ன்ஃப்ளவரை ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு பைண்டிங் கொடுக்குறதே அந்த கார்ன்ஃப்ளவர் தான். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. உப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பொட்டேட்டோ வந்து பாயில் பண்ணும் போதே நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் எனக்கு வந்து தேவைப்படலை. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சம நம்ம சப்பாத்தி திரட்டோம் இல்லையா, அந்த மாதிரி சப்பாத்தி திரட்டிக்கலாம். நல்ல மாவு பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக கிடச்சிருந்தது. ஸோ நான் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுட்டு ரெண்டு பார்ட்டாக நான் வந்து நல்லா வந்து பெருசாக ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அந்த ஓரங்களில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதை எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா திண்ணமாகலாம் பெரட்டக்கூடாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சப்பாத்தி போடுறோம் இல்லையா, மெல்லிசாக அந்த சைஸ்க்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து திரட்டி எடுத்து வச்சுட்டு சைடில் இருக்கிறதெல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சைடில் இருக்கிறதெல்லாமே வேஸ்ட் பண்ண வேணாம். மறுபடியுமே நம்ம வந்து சப்பாத்தி பிசைகிறோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சு ஈவன் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே சிம்பிள் தான். நான் ஸோ வீடியோவை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியும். பட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நான் இதெல்லாம் குக் பண்ணி முடிச்சிட்டேன்.
ஸோ நம்ம ஷீட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஷீட்டுக்கு சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சைஸ் மூடி வந்து நான் வச்சுக்கிறேன். மூடி எதுக்காக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வச்சுட்டு இதோடைய சைடில் எல்லாமே நம்ம அந்த கறி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பொட்டேட்டோ கறி, அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. ஸோ இதுதான் நமக்கான ஸ்டஃபிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது ஈவனாக எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் பண்ணும்போது தான் நமக்கு அது கடித்து சாப்பிடும் பொழுது அந்த டேஸ்ட் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ சென்டரில் இருக்கக்கூடிய மூடியை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்குல்ல. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு பீஸா கட்டர் இல்லைன்னா ஷார்ப்பான ஒரு கத்தி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் இப்போ எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சென்டர் சென்டராக நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ சென்டரில் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஒரு வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரோல் பண்ணுங்கள். ரோல் பண்ணும்போது நமக்கு அந்த ஷேப் வந்து நல்லா வந்து ஒரு டிசைனாக கிடைக்கும். ஸோ அந்த ஓரங்களில் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்பவே ஈஸி தான், சிம்பிளான ஸ்டெப் தான். நம்ம வந்து சிங்கிளாகவே ஹேண்டில் பண்ணி செஞ்சிடலாம். ஸோ எல்லாமே இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கலர் கிடைக்கிறதுக்காக மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பால் வந்து மிக் தடவி எடுத்துக்கிறேன். பால் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனுக்காக நான் எள் இருக்கு இல்லையா, கருப்பு எள் வந்து மேலே வந்து தூவி விட்டுறேன். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ தூவிட்டு நம்ம வந்து ஆயில் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு இப்போ ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரித்து எடுக்கலாம். ஸோ போட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே கரண்டியை வச்சு எல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. அந்த சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரண்டியில் வச்சு வடிஜரணியில் எதில் எடுக்கிறீங்களோ அதில் வந்து நீங்கள் வந்து வடிகட்டி எடுங்க. ஸோ அவ்வளோவாலாம் ஆயில் எல்லாமே நமக்கு குடிக்காது. ஸோ ரொம்பவே டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் இது. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. பார்க்கவே நல்லா டெம்டிங்காக இருக்குல்ல, சாப்பிடவுமே அவ்வளோ ருசியாக இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.